பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியை பார்க்கறதுக்கு தனிப்பட்ட ரசிகர் பட்டாளம் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு பாடிய பலர் இப்போ சினிமாவில் பிஸியாக பாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இப்போ சூப்பர் சிங்கர் ஜூனியர் சீசன் 10 இறுதிக்கட்டத்தை நெருங்கிருச்சு. இதில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டா சாரா சுருதி அவங்க கலந்துக்கிட்டு செம்மையாக பாடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய பயோகிராஃபியும் அவங்கள பற்றி தெரியாத சில சுவாரஸ்யம் தகவல்களை இப்போ இந்த பார்க்கலாம். சாரா சுருதி பிறந்தது வளர்ந்தது எல்லாமே சென்னையில் தாங்க. இவங்க சென்னையில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூலில் தாங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க. சாரா சுருதி அவங்களுடைய அப்பா பெயர் ராஜா, அவங்க அம்மா பெயர் சரண்யா. அவங்க அம்மாவும் அப்பாவும் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அதாவது சரண்யா வீட்டில் இவங்களுடைய காதலை ஏற்றுக்கலையாங்க. அவங்க பேரண்ட்ஸ் எதிர்த்து தான் இவங்க திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுடைய திருமணம் பெருங்குடியில் இருக்கக்கூடிய ஒரு பிள்ளையார் கோயிலில் தாங்க நடந்திருக்குது. இந்த விஷயத்த சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியிலேயே சாரா சுருதியா அவங்க அம்மாவும் அப்பாவும் சொல்லியிருந்தாங்க. சாரதா சுருதிக்கு ஒரு சிஸ்டர் இருக்காங்க. சாரதா சுருதி தான் அவங்க வீட்டில் மூத்த பொண்ணுங்க. சாரதா சுருதி அவங்களுடைய அப்பா ராஜா அவர்கள் மேடை கச்சேரி பாடகர். இவர் பல மேடையில் பல பாடல்களை பாடியிருக்காரு. லட்சுமி சுருதி அப்படிங்கிற கச்சேரியில் பல பாடல்களை சாரதா சுருதி அவங்க அப்பா பாடியிருக்காரு. அந்த கச்சேரியில் பாடல்களை பாடிக்கிட்டு இருக்கும்போது தான் சாரா சுருதி அவங்க பிறந்தாங்களாம். அதனால் தன்னுடைய குழந்தைக்கு அந்த கச்சேரி பேரை சேர்த்து சாரா சுருதி அப்படின்னு வச்சிருக்காரு. சாரதா சுருதியுடைய அப்பாவுக்கு தன்னுடைய குழந்தை சிறந்த பாடகியாகணும்னு ரொம்பவே ஆசைப்பட்டிருக்காரு. இதனால் இவர் மேடை கச்சேரி பாடல்கள்லாம் பாடும்போது தன்னுடைய குழந்தைக்கும் பாட்டு பாடுறதுக்கு சொல்லி கொடுத்துருக்காருங்க. ஆனால் அவங்க இந்த அளவுக்கு வரதுக்கு முக்கிய காரணம் அவங்க அம்மா தாங்க. நிறைய ஷோக்கெலாம் பாட்டு பாட கூட்டிகிட்டு போகிறது அவங்க அம்மா தாங்க. சாரதா சுருதி ஃபேமிலி ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தாங்க. இவங்க வீடு கூட வாடகை வீட்டில் தான் இருக்காங்களாம். வீட்டுக்காரங்க வாடகை ஏற்ற ஏற்ற இவங்க வீட்டை மாற்றிக்கிட்டே இருப்பாங்களாம். சின்ன வயசுலேருந்தே நல்ல திறமையாக பாடி ஒரு பொறுப்பான பொண்ணாக தான் வளம் வந்துக்கிட்டு இருக்காங்க. சாரா சுருதி சூப்பர் சிங்கர் ஆடிஷனில் கலந்துக்கும் போது கூட என்னுடைய லட்சியமே இந்த சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் பாட்டு பாடி வீடு வின் பண்ணணும் அப்படி தான் என்னுடைய ஆசை அப்படின்ட்டு அவங்களே சொல்லியிருந்தாங்க. சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா மயில் போல பொண்ணு ஒன்று, குயில் போல பொண்ணு ஒன்று அப்படிங்கிற பாடலை அசல் பவதாரணி அவங்க பாடின மாதிரி அப்படி இருந்தாங்க. அதை பார்த்த ரசிகர்கள் பலருக்கும் இவங்க பவதாரணியுடைய மறுபிறவி அப்படின்னு பலரும் தங்களுடைய கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் இமான் அவர்கள் நடுவராக கலந்துக்கிட்டு இருக்காரு. கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சியில் போட்டியில் இருக்கக்கூடிய சில குழந்தைகளுக்கு தன்னுடைய இசையில் பாட்டு பாட வாய்ப்பு தர அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த வகையில் இமான் அவர்கள் ஒரு புது படத்துக்கு மியூசிக் போடுறாரு. அவருடைய இசையில் சித்ராமா பாடுறாங்க. அவங்களோட சேர்ந்து 4 குழந்தைகள் சேர்ந்து பாடுங்க அப்படின்ட்டு 4 குழந்தைகளை பேரை சொல்லியிருக்காரு. அதில் சாரா சுருதி ஒருத்தவங்க. ஆமாங்க, சாரா சுருதி, காயத்ரி, நஸ்ரீன், ஆதிரா 4 பேரும் சித்ராமாவோட சேர்ந்து பாட போகிறாங்க அப்படின்னு இமான் அவர்கள் சொன்னதும் அதுக்கு சித்ராமா என் பேத்திகளோட சேர்ந்து பாட்டு பாடுறது எனக்கு பெருமையாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே சித்ராமா பாட்டு பாடினா எவ்வளோ இனிமையாக இருக்குமோ அதே மாதிரி தான் சாரா சுருதியுடைய வாய்ஸும் ரொம்பவே இனிமையாக இருக்குங்க. நம்ம எல்லாம் நினைப்போம் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் வின் பண்ணாதான் சினிமாவில் அடுத்தடுத்து பாட வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் சரஸ்வதி உங்களுக்கு தன்னுடைய திறமை மூலயமாகவே இப்போ வெள்ளித்திரையில் பாடுறதுக்குன்னா வாய்ப்பு கிடைச்சிருக்கு. சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் செம்மையாகவே பாட்டு பாடி கலக்கிக்கிட்டு இருக்காங்க சாரதா சுருதி. சாரா சுருதியை சூப்பர் சிங்கரில் பாடுறதை பார்த்த ரசிகர்கள் பலருக்கும் சாரா சுருதி தான் இந்த சீசனுடைய டைட்டில் வின்னர் என்ன ரசிகர்கள் பலருக்கும் தங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சினிமா சீரியல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரெட் ஆப்பிள் 2.0 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.